நிமிர்ந்த நில் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு விவகாரம் ilayaraja அவர்களுடைய விவகாரம். இசைஞானி, இசை கடவுள் அப்படின்னு அவருடைய ரசிகர்களால் அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் இரவு நிம்மதியாக தூங்குறதுக்கு நமக்கு தூக்கமே வரல, ஒரு ilayaraja பாட்டை போட அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழர்கள் இன்னைக்கு ஏராளமான பேர் இருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ilayaraja அவர்கள் இன்னைக்கு srivilliputhurல இருக்கக்கூடிய ஆண்டாள் கோயிலில் அர்த்த மண்டபம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதிக்குள்ள தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கார். அது என்ன அர்த்த மண்டபம், அந்த அர்த்த மண்டபத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, அது மட்டும் இல்லாமல் ilayaraja அவர்கள் அந்த மண்டபத்துக்குள்ள நுழைய முயலும் போது தடுத்தது சரிதானா அப்படிங்கக்கூடிய பல்வேறு வகையான கோணங்களில் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இசைஞானி, இசை கடவுள், பல பேர் இளையராஜாவையே கடவுளாக பார்க்கக்கூடியவங்க, இசையினுடைய பிரம்மனா பார்க்கக்கூடியவங்க அதிகமான பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய இசை புலமையை அங்கீகரிக்கிற விதமாக தான், அவருடைய இசைத்திறமையை அங்கீகரிக்கிற விதமாக தான் பாஜக அவரை மாநிலங்களவை உறுப்பினராகவும் ஆக்கியிருக்கு. இன்னைக்கு ilayaraja வெறும் ilayaraja இல்லை, எம்பி ilayaraja. அந்த எம்பி இளையராஜாவை srivilliputhur ஆண்டாள் கோயிலில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சிக்கு, நாட்டியாஞ்சலி அப்படிங்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டுருந்தாங்க. ஒருத்தரை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டுட்டு அவமானப்படுத்துவாங்களா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ எந்த இடத்துல தவறு நடந்துச்சு, இதுக்கு பின்னாடி என்னதான் நடந்திருக்குங்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அர்த்த மண்டபத்தினுடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்கணும். பொதுவாக ஒரு கோயில் இருக்குன்னா அந்த கோயிலுக்குள்ள பல மண்டபங்கள் இருக்கும். அதில் மிக முக்கியமான ஒரு மண்டபம் தான் அர்த்த மண்டபம். அது என்ன அர்த்த மண்டபம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கோயிலில் ஒரு கருவறை இருக்கும். கருவறையில் தான் கடவுள் இருப்பார். அந்த கருவறையில் தான் மூலவர் இருப்பார். அந்த கோயிலில் அசைக்க முடியாத ஒரு புடமாக, சிற்பமாக, விக்கிரகமாக வீற்றிருக்கக்கூடிய மூல கடவுள் அங்கே தான் இருப்பார். அதே நேரத்தில் இந்த அர்த்த மண்டபம் அப்படின்னு சொல்கிறது கருவறைக்கு நேராக இருக்கும். அர்த்த மண்டபத்திலிருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கருவறையில் இருக்கக்கூடிய கடவுளை நேரடியாக தரிசிக்கலாம். அர்த்த அப்படிங்கக்கூடிய அந்த சொல்லுக்கே பாதி அப்படின்னு அர்த்தம். அந்த அர்த்த மண்டபம் எப்படி இருக்கும்னா கருவறையில் பாதி தான் இருக்கும். கருவறை என்ன அளவில் கட்டப்பட்டிருக்கோ, கட்டுமானம் எழுப்பப்பட்டிருக்கோ, அதில் நேர் பாதி தான் இந்த மண்டபம் இருக்கும், அர்த்த மண்டபம். இந்த அர்த்த மண்டபத்தில் நின்று தரிசிக்கக்கூடிய மரபு எந்த காலத்தில் இருந்துச்சுன்னா பழைய மன்னர்கள்லாம் அந்த அர்த்த மண்டபத்தில் நின்று தரிசிப்பாங்க. கருவறைக்குள்ள மன்னர்களே எப்போ போனது இல்லையா அப்படின்னு கேட்டால், மன்னர்கள் பல கோடி செலவு பண்ணி இன்னைக்கு இருக்கிற மதிப்பில், அன்னைக்கு இருக்கக்கூடிய மதிப்பில் மக்களுடைய வரி பணத்தையெல்லாம் பெற்று பல ஆயிரங்கள் பல லட்சங்களில் ஆலயம் எழுப்பினா கூட அவங்களும் கருவறைக்குள்ளே போக முடியாது. அது அந்த வகையில் அர்த்த மண்டபம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நின்று மன்னர்கள் தரிசிப்பாங்க. அந்த அர்த்த மண்டபத்துக்குள்ளே தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ஊர்வலம் போயிருக்கு. முதல்ல அவங்கள வந்து கோயிலுக்குள்ள கடவுளுக்கு தான் மரியாதை, வேற யாருக்கும் மரியாதை செய்யக்கூடாது. ஆனால் அந்த இடத்துல ஜீயர்களும் பட்டர்களும் இருக்கக்கூடிய அந்த ஆலயம், அதை விட நீங்கள் srivilliputhur ஆலயத்தினுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சுக்கணும். நம்ம தமிழ்நாடு அரசு அப்படின்னு நம்ம லோகோ பார்த்துருப்போம். அந்த தமிழ்நாடு அரசில் இருக்கக்கூடிய அந்த லோகோவில் ஒரு கோயில் கோபுரம் தான் இருக்கும். அந்த கோபுரம் வேற எந்த கோபுரமும் இல்லை, srivilliputhur ஆண்டாள் கோயில் கோபுரம் தான் அது. அந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கோயில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு கோயில். அந்த கோயிலுக்குள்ளேயே ஒரு ஜீயர் மடம் இருக்குது. அந்த ஜீயர் மடத்துக்குள்ளேயும் ஒரு ஜீயர் இருக்கார். ஜீயர் அப்படின்னு சொல்றது எப்படி நம்ம சைவத்தில் ஆதீனங்கள் அப்படின்னு சொல்றோமோ அந்த ஆதீனங்களை கூப்பிட்டு தான் பிரதமர் நரேந்திர மோடி செங்கோல்லாம் வாங்கினார். அந்த காட்சியெல்லாம் உங்களுக்கு நினைவில் இருக்கலாம். எப்படி சைவ சமயத்தை பரப்புறதுக்கு ஆதீனங்கள் இருந்தாங்களோ அது மாதிரி வைணவ மதத்திற்கு பெருமாள் கோயில்கள் குறித்து பரப்புவதற்காக, பெருமாளினுடைய புகழை பரப்புவதற்காக, ஆண்டாளுடைய புகழை பரப்புவதற்காக ஜீயர் மடங்கள் இருக்கும். ஜீயர் மடங்களுக்கு என்று சொத்துக்களும் இருக்குது, ஜீயர்கள் அதை நிர்வகிப்பாங்க. அப்போ அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீயரும் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிறார். பொதுவாக கோயிலுக்குள்ளே இறைவனுக்கு மட்டும்தான் முதல் மரியாதை. அங்கே வந்திருக்க ஒரு எம்எல்ஏ வந்துட்டார், ஒரு மினிஸ்டர் வந்துட்டார், ஒரு எம்பி வந்துட்டாருன்னு அவருக்கு மேலதளம்லாம் முழங்க வரவேற்பு கொடுக்கக்கூடாது. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, அஞ்சுக்கும் பத்துக்கும் தட்டில் விழக்கூடிய சில்லறைகளுக்கு ஆசைப்பட்டு பல பேர் என்ன செய்வாங்கன்னா, அது ஐயர்களையும் அர்ச்சகர்களையும் ஜீயர்களையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ நடுநிலையாக நான் பேசுகிறேங்கிறதுக்காக சொல்கிறேன். என்ன பண்ணுவாங்கன்னா, கடவுள் கழுத்தில் கிடக்கிற மாலையை கலத்தி உடனே கொண்டு போய் போட்டுட்டு குழஞ்சி நிற்கிறது, கோயில் அப்படியே சுற்றி காட்டிட்டு போகும்போது அந்த எம்எல்ஏ கிட்ட மினிஸ்டர் கிட்ட கை நீட்டி காசு வாங்கிக்கிறது அப்படிங்கக்கூடிய கல்ச்சர் அப்படிங்கக்கூடிய மரபுங்கிறது தொன்று தொட்டு இருந்துட்டு தான் இருக்குது. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சிக்கு ilayaraja அவர்கள் சென்றிருந்த போதும் சரி, இன்னொரு மிக முக்கியமான நிகழ்வு நடந்திருந்துச்சு. இந்த நிகழ்ச்சிக்கு ilayaraja அவர்கள் போயிருக்கும் போதும் அவர்கிட்ட என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவருக்கும் ஜீயருக்கும் மாலையெல்லாம் போட்டு யானையெல்லாம் வச்சு வரவேற்பு கொடுக்கப்பட்டதா ஏற்கனவே ஒரு சர்ச்சை இருக்குது. இப்படியெல்லாம் உற்சாகமாக வரவேற்பு கொடுத்துட்டு எல்லாரும் சேர்ந்து நடந்து அப்படி சாமி தரிசனத்துக்கு போகிறப்ப ஜீயரும் பட்டரும் இன்ன பிற அர்ச்சகர்களும் வரிசையாக அர்த்த மண்டபத்துக்குள்ளே போயிட்டாங்க. அந்த அர்த்த மண்டபத்தில் வரிசையில் உள்ள நுழைய முயன்ற போது தான் இளையராஜாக்கு ஒரு கேட்டு போட்டாங்க. நீங்கள் அர்த்த மண்டபத்துக்குள்ளே போகக்கூடாது, ilayaraja நாடாளுமன்ற உறுப்பினர், ilayaraja இசைக்கடவுளாக இருக்கலாம், இளையராஜாவுக்கு உலகம் முழுவதும் தமிழர்கள் ரசிகர்களாக இருக்கலாம், ஆனால் ilayaraja அந்த அர்த்த மண்டபத்துக்குள்ளே போக முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, அந்த அர்த்த மண்டபத்துக்குள்ள உற்சவ மூர்த்தி இருந்ததா சொல்றாங்க. பொதுவாக ஒரு கோயிலில் மூலவரும் இருப்பாங்க, உற்சவரும் இருப்பாங்க. மூலவர் நிலையாக இருப்பு கொண்டிருப்பார். அந்த உற்சவர் தான் சாமி கோயிலில் திருவிழா நடக்கிற பொழுது வீதிகளில் ரத வீதிகளில் வரக்கூடிய உற்சவ மூர்த்தி இருப்பார். ஸோ அப்போ ஏன் போகக்கூடாது அப்படின்னா, அதற்கு ஆகம விதிகளை காரணம் சொல்றாங்க. ஆகம விதிகளினுடைய படி பிராமணர் அல்லாதோர் போகக்கூடாதா? அப்போ உடைத்து சொல்வதாக இருந்தால் அந்தணர் அல்லாதோர் போகக்கூடாதா? ஏன் மற்றவங்க போனால் சாமி கண்ணை குத்திருமா அப்படின்னு நம்ம விதண்டாவாதமாக கேட்கலாம். அதற்குத்தான் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு இதை கொண்டு வந்தார். அப்போ யாரெல்லாம் போகலாம் அந்த ஆலயத்துக்குள்ளன்னா, யாரெல்லாம் ஆகம விதிகளை முறைப்படி படித்து அர்ச்சகராவதற்கு அல்லது அங்கே கோயில்களிலே பூஜை புனஸ்காரங்கள் செய்யறதுக்கு தேர்வாயிடுறாங்களோ அவங்க போகலாம். ஒருவேளை இசைஞானி ilayaraja அவர்கள் இசையிலே இருக்கக்கூடிய ஞானத்தோடு ஒப்பிடுகையில் அவர் ஆகம விதிகளை முறையாக பின்பற்றி ஆகமங்களை எல்லாம் படித்து அவர் ஒருவேளை அந்த கோயிலில் பூஜை வைக்க போவதாக இருந்தால் எந்த தடை ஏதும் இல்லை. அவருடைய பிறப்பு, அவருடைய ஜாதி எதுவுமே அதற்கு தடையாக இருக்காது. இது எப்படி நான் ஆணித்தரமாக சொல்றேன், இது தப்பா சரியானே நீங்கள் சொல்லலையே அப்படின்னாலும் இந்த வீடியோ தொடக்கத்திலே நான் சொன்னேன், அர்த்த மண்டபம்னா என்ன, அர்த்த மண்டபத்தினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்ம பேசுறது கோணம் எண் ஒன்று. இன்னொன்று, ilayaraja தடுத்து நிறுத்தப்பட்டார்னா ilayaraja இதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காரா, கோமா சொல்லியிருக்காரா, பிறப்பால் வர்ணாசிரமத்தினுடைய அடிப்படையில் சனாதானத்தினுடைய அடிப்படையில் நான் தடுத்து நிறுத்தப்பட்டேன்னு ilayaraja சொல்லியிருக்காரா அப்படிங்கக்கூடிய கேள்வி முக்கியமானது. இந்த இடத்துல அர்த்த மண்டபத்துக்குள் யார் வேண்டுமானாலும் நுழையலாம், எந்த சமூகத்தை சேர்ந்தவரும் நுழையலாம். நான் பிராமணன் மட்டும் சொல்லலை. அவர்கள் எப்போது நுழைவதற்கான ஒரு தகுதி நிலையை பெறுவார்கள் என்று சொன்னால், எப்போ அவர்கள் ஆகம விதிகளை கற்றுத் தேர்கிறார்களோ. அந்த ஆகம விதியை தடுக்க கற்கிறதுக்கு எது தடையா இருக்குன்னா, அந்த பிராமணியம் அப்படின்னு சொல்லக்கூடியதோ சனாதனமோ தடையாக இருக்குன்னா, அதைத்தான் சமகாலத்தில் திராவிடங்களும் கேரளத்தில் ஆளக்கூடிய இடது முன்னணி அரசு என்ன கொண்டு வந்தாங்கன்னா, அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம். தமிழ்நாட்டுக்கு முன்னாடி கேரளாவில் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அப்போ அவர்களுடைய பிறப்பினுடைய வர்ணாசிரமத்தினுடைய அடிப்படையிலோ ஜாதியினுடைய அடிப்படையிலோ அர்த்த மண்டபத்தில் தடுத்து நிறுத்த முடியாது. எப்போ தடுத்து நிறுத்த முடியாது? அவர் ஆகம விதிகளை முறையாக படித்து விட்டால், ஆகமத்தை முறையாக ஒருத்தர் கற்றுக்கிட்டால் அவர் உள்ளேயே போய் பூஜை வைக்கலாம். அப்படியான நடைமுறைகள் எல்லாம் இன்றைக்கு சமகாலத்தில் வந்துருச்சு. இதற்கு இன்னொரு உதாரணம் கூட நான் சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு ஊடகவியலாளனாக இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பயணித்துக் கொண்டிருக்கிற பொழுது கேரளாவில் திருவல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர், அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு கோயில், அந்த கோயிலில் தான் இந்தியாவினுடைய முதல் பட்டியல் சமூகத்தினுடைய அர்ச்சகர் எது கிருஷ்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய பையனை அர்ச்சகராக நியமிச்சிருந்தாங்க. இருபத்தோரு வயதான பையன். அந்த பையனை நான் போய் செய்தி எடுக்க போயிருந்தேன். பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த அந்த இளைஞன் முதன் முதலாக இந்தியாவிலே முதன் முதலாக அவர்தான் கோயிலில் அர்ச்சகராக நியமிக்கப்பட்டவர். அது அரசு கோயிலில். மற்றபடி இப்போ நீங்கள் பூஜை வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கிராம கோயில் பூசாரிகள் பேரவை என்றெல்லாம் அமைப்பு வச்சுருக்காங்க இன்றைக்கி. அதன் மூலமாக கிராம கோயில்களில் பல சமூகத்தினை சேர்ந்தவர்களும் பூஜை வைக்கிறாங்க. அவங்களுக்கு தமிழ்நாடு அரசு பென்ஷன் கூட கொடுக்குது. அப்போ கேரளாவில் அந்த எது கிருஷ்ணா பூஜை வைப்பதற்கு தேர்வாகி இருந்தார். நான் அப்பொழுது இந்து தமிழ் பத்திரிகையில் இருந்தேன். அதில் நடுப்பக்கத்தில் ஒரு கட்டுரை எழுதுவதற்காக எது கிருஷ்ணாவை சந்திக்க சென்றிருந்தேன். எது கிருஷ்ணாவை புகைப்படம் எடுக்க எத்தனித்திருந்தேன். கடைசியில் பேட்டியெல்லாம் முடிச்சுட்டு அந்த ஆலயத்தில் பூஜை வைத்து விட்டு வெளியே வந்த எது கிருஷ்ணாவிடம் இப்படி உட்காருங்கன்னு அந்த படியில் இப்படி உட்காருங்க என்று நான் ஒரு செய்கை செய்வது போல் அந்த படியைத்தான் தொட்டேன். உடனே எது கிருஷ்ணன் பதட்டமாகி நீங்கள் இதை தொடக்கூடாது என்று சொல்லிவிட்டார். எது கிருஷ்ணாவுக்கு நான் என்ன சமூகம் என்று கூட தெரியாது. ஒரு பட்டியல் சமூகத்திலே இருந்து ஒரு தலித் அர்ச்சகர் நியமிக்கப்படுகிற பொழுது அந்த எது கிருஷ்ணா என்னை தடுத்தாட்கொண்டார். நான் உடனே ஏன் இவ்வளோ பதட்டப்படுறீங்கன்னா, ஆகம விதிகளை கற்றால் மட்டும்தான் கோயில் கருவறையை நோக்கி அந்த முதல் படியிலே நீங்கள் காலை ஊன்ற முடியும் என்று சொன்னார். ஸோ அந்த வகையில் ஆகம விதிகள் தான் குறுக்கே நிற்கின்றன. இதை நாம் வீண் விவாதமாக, வீண் தேவையற்ற விஷயமாக இதை நாம் விவாதிப்பதை விட்டுவிட்டு இசைஞானி இளையராஜாவின் நல்ல பாடல்களை கேட்டுவிட்டு நம் மனதை நாம் சாந்தப்படுத்திக் கொள்வோம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.